இந்த போட்டியை நமது மாவட்ட கவுன்சிலர் சாலமோட்டை அவர்களும் திரு சிவலிங்கம் என்ற ஜெபராஜ் அவர்களும் திரு விக்டர் அவர்களும் திரு ஜார்ஜ் அவர்களும் துவக்கி வைப்பார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
பிளேயர்ஸ் பிளேயர்ஸ் திருப்பி.
அடுத்த ஆட இருக்கும் இடையன்குளம் வடூர்பட்டி நீங்கள் உடனடியாக இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மேலப்பாளையம் அணி வீரர்கள் வந்துவிட்டார்கள். அவர்களை எதிர்த்து விளையாடும் நல்லமரம் அணி வீரர்கள் உடனடியாக இது நல்லமரம் அணி வீரர்கள் வந்துவிட்டார்கள். மிக்க நன்றி.
சவுண்ட் ரொம்ப இருக்கும்.
கொஞ்சம் டீம் உடனே உடனே வாங்க, நேரம் மிகவும் குறைவாக இருக்குது.
கொஞ்சம் ஆட்டம் குறைச்சி எழுதியா ரெட்டை அவர் ரெட்டை மட்டும். ஆ ஓகே ஒன்று
இதனைத் தொடர்ந்து தேவநாயகப்பேரி அணியினரும் ஆர்கே புதுப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்த மறுகணமே உங்களுக்கு போட்டி தொடங்கும். அதனைத் தொடர்ந்து அழகப்பபுரம் அணியினரும் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஜூனியர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டைட் வச்சுக்க. டைட்டாக தான் ரொம்ப கீழே இருக்கும். ரொம்ப குறைக்கணும். அது
சிறப்பு விருந்தினர்கள் போட்டியினை துவங்கி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் சிவலிங்கமுத்து அண்ணன் அவர்களை சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் வாலிப நண்பர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எமரால்டு மொபைல்ஸ் லிவிங்ஸ்டன் அண்ணன் எங்க இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வளர்ந்து வரும் தொழிலதிபர் அண்ணன் லிவிங்ஸ்டன் எங்க இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிரைஸ் கப்பு பயங்கரமான இருக்கு. ரெண்டாவது பிரைஸ் சின்னது தானே, இது கொஞ்சம் பெருசாக வேணும்.
அப்போ போதும். பாரு பார்த்து முகம் தெரியுதா? அந்த ஒரு முகம் தெரியுதா? ஆட்டிகிட்டே இருக்கக்கூடாது. என்ன அப்படியே ரொம்ப வழி இல்லாத பட்சம் ரைட் ரைட் வந்து வலிக்குது. கொஞ்சம் பெருசாக இருக்கா? ஓகே ஓகே, அப்படி விட்டுருன்னு சொல்லுவார். ரைட் வெளியே வந்தானே பார்க்கலாம்.
இதனைத் தொடர்ந்து தேவநாயகபேரி புதுப்பட்டி.
வெளியே வந்து உள்ளே வந்துடுவான்னு தெரியாது.
அடுத்த மேட்ச் தேவநாயகபேரிக்கும் புதுப்பட்டிக்கும்.
இந்த கபடி விளையாட்டிற்கு தலைமை தாங்கி முழு பொறுப்பை ஏற்று எங்களுக்கு உறுதியளித்து எங்க கூடவே இருந்து பயணித்த அண்ணன் சிவலிங்கமுத்து அவர்களுக்கு மாவட்ட முன்னாள் குற்றத்துறை வழக்கறிஞர் அவர்களுக்கு எங்களது மணியன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். கைதட்டுகிறார்.
சிறப்பான ஆட்டம்.
மண்ணின் மைந்தர், முன்னாள் கபடி வீரர் கூட பிள்ளைகுளத்தின் மண்ணின் மைந்தர் அவர்கள் ரமேஷ். வழக்கறிஞர் ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தேர்ட் ரைட் மேலப்பாளையம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
களக்காடு பிரெண்ட்ஸ் அணியினரும் மூங்கிலடி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேவநாயகபேரி அணியினரும் RK Pudupatti அணியினர் விளையாட்டு முடிந்த மறுகணமே களக்காடு பிரெண்ட்ஸ் அணியினரும் மூங்கிலடி அணியினரும் களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Bonus +3.
Nallamaram 2, Melapalayam 4.
Nallamaram Melapalayam அணியினர் போட்டியினை தொடர்ந்து தேவநாயகபேரி RK Pudupatti அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து களக்காடு பிராண்ட்ஸ் மூங்கிலடி இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Alagappapuram Sivanthi sports club Pillaikulam junior அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முதலாவதாக வரும் 40 அணிகள் மட்டுமே விளையாட்டுப் போட்டிக்கு தகுதி பெறும். அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய அணிகள் போட்டிக்கு தகுதி பெறாது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
Third raid.
ஆகவே அணி வீரர்கள் வந்திருந்தால் தங்கள் அணியை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இடைவேளையில் மேலே உட்காந்துருக்காங்க, அவங்கள கொஞ்சம் இடைவேளை.
ஏனென்றால் மணி 11:40, 12 மணிக்கு உங்க என்ட்ரி க்ளோஸ் பண்ணப்படும். ஆகவே வருகை 30 அணி வந்துவிட்டது, 30-35 அணி வந்துவிட்டது. இன்னொரு 4-5 அணி தான் பாக்கி இருக்கு. அதனால உடனடியாக வந்து தங்கள் அணியின் வருகையை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த ஆட்டமாக ஆட இருக்கும் தெய்வநாயக பேரி புதுப்பட்டி இரு அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்தி உடனடியாக நீங்கள் ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
Melapalayam third raid super tackle, சரியான போட்டி, சூப்பர் டேக்கிள் 2 பாயிண்ட்.
Nallamaram 4 புள்ளி, மேலப்பாளையம் 5 புள்ளி.
மூன்றாவது ரைட். 2 பாயிண்ட். நல்லதொரு தீர்ப்பு உண்மையானது. 3 point, 3 point.
தற்போது நடைபெற்றிருக்கும் போட்டியினை தொடர்ந்து தேவநாயகபேரி அணியினரும் ஆர்கே புதுப்பட்டி அணியினரும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 7-7.
கொஞ்சம் இதை காமி இல்லாட்டா அங்கே இது வேணாம், இதை கொஞ்சம் ஸ்டேஜை காமி லைட்டாக.
ஹலோ, சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் மாபெரும் கபடி போட்டி. Well and good Anand, well and good.
இந்த போட்டியினை தொடர்ந்து தேவநாயகபேரி ஆர்கே புதுப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் அணியினரும் மூங்கிலடி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Alagappapuram SS Sivanthi sports club Pillaikulam junior அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் அணியினரும் வடூர்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆறுமுகப்பட்டி அணியினரும் மணிமுத்தார்குளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பக்கத்துல குளம் இருக்கிறதுனால சீக்கிரமாவே பனி விழுந்துட்டு கொஞ்சம் வீரர்கள் கவனமாக விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கபாடி போட்டியை கண்டுகளிக்க வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த ஆட இருக்கும் தேவநாயகப்பேரி புதுப்பட்டி உங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகில் வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தெய்வநாயகப்பேரி புதுப்பட்டி.
என்ன சலைனு
வருகை தந்துள்ள அணி வீரர்கள் தங்கள் அணியினை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க இருக்கா? ஆ,
காலதாமதம் செய்ய வேண்டாம்.
எங்க இருக்கா தெரியல.
ஏனென்றால் 40 அணிகள் தான் விளையாட்டு நடத்த முடியும். 10 மணிக்கு மேட்ச் ஆரம்பிச்சிருக்கு.
கை வைத்து
நாளை காலையில் 10 மணிக்கு மேட்ச் முடிக்கணும்.
Third raid.
Third right இதுதான் ஆர்டர் வாங்கியிருக்கு. ஆகவே வருகை தந்துள்ள அணி வீரர்கள் 12 மணிக்குள்ளாக தங்களுடைய வருகையை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு 4-5 அணி தான் தேவைப்படுது.
கையை வைத்து, கை வைத்து
40 அணி தான் விளையாட்டுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஆகவே வருகை தந்துள்ள அணி வீரர்கள் தங்கள் வருகையை உடனடியாக பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். பதிவு செய்துள்ள அணி வீரர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். எனி டைம் கூடுவோம் உங்களை.
Third raid. Melapalayam அணியினருக்கு தேர்ட் ரைடு.
மேடை பேச்சாளர் அண்ணன் இம்மானுவேல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அனல் பறக்கும் பேச்சு கமெண்ட்ரிக்கு ஆள் தேவைப்படுது வான.
இந்த விழாவை வருகை தந்திருக்கும் அண்ணன் சாலமன் டேவிட் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
கடைசி 4 நிமிஷம்.
அது மட்டுமல்ல, நம்முடைய தொகுதி
இரு அணிகளும் சரிபுள்ளி 8-8. மேலப்பாளையம் 8, நல்லமரம் 8.
சிவலிங்கமுத்து அவர்களின் தகப்பனார் நயினார் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய வேலியாறு குலத்தைச் சேர்ந்த ஜெயராஜ் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். அது மட்டுமல்ல, ரமேஷ் அவர்களை வருக வரவேற்கிறோம். அது மட்டுமல்ல, சாமுவேல் அவர்களை வருக வரவேற்கிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய ஊரின் முன்னாள் சாமியாடியார் கருணாநிதி அவர்களையும் வருக வரவேற்கிறோம். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 8-8.
இந்த விளையாட்டிற்கு பாதுகாப்பு கொண்டிருக்கும் சேர்ந்த மகாதேவி காவல்துறை அதிகாரிக்கு தக்க
கடைசி 3 நிமிட ஆட்டம். நல்லமரம் 9 புள்ளிகள், மேலப்பாளையம் 8 புள்ளிகள்.
போட்டி இறுதிக்கட்டத்தை தொடங்கிவிட்டது.
மணி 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 கிரவுண்டை பாருங்க மணி.
இதனைத் தொடர்ந்து தேவநாயகபேரி அணியினரும் ஆர்கே புதுப்பட்டி அணியினரும் ஆடுகளத்தில் அருகாமையில் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் மூங்கிலடி அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் மாபெரும் மின்னலடி கபடி போட்டி 14வது கபடி போட்டி. இந்த கபடி போட்டியை காண வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
அதனைத் தொடர்ந்து அழகப்பபுரம் அணியினரும் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப்
மேலப்பாளையம் 8, எதிர்த்தாடும் அணி 9. Third right.
junior அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
அதனைத் தொடர்ந்து ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் அணியினரும் வடவூர்பட்டி தாய்நாடு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆறுமுகப்பட்டி அணியினரும் மணிமுத்தார்குளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மேலப்புரணி அணியினரும் மேலப்புதுக்குடி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 9-9. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 9-9.
Do or die.
கடைசி 1 நிமிட ஆட்டம். மேலப்பாளையம் 10 புள்ளிகள், நல்லமரம் 9 புள்ளிகள். மேலப்பாளையம் 10, நல்லமரம் 9.
புதுக்குடி அணியினருக்கும் செவன் ராக்கெட்ஸ் புதூர் அணியினருக்கும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Sivanthi sports club நடத்தும் மாபெரும் மின்னொலி கபடி போட்டி 14வது மாபெரும் மின்னொலி கபடி போட்டி.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
இந்த கபடி போட்டியானது
வாக்குவாதம் செய்ய வேண்டாம், வாக்குவாதம் செய்ய வேண்டாம். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
மேலப்பாளையம் 11, நல்லமரம் 10.
அடுத்த விளையாட்டானது நம்முடைய ஊரின் சொந்தக்காரரான நம்முடைய அண்ணன் சிவலிங்கமுத்து மற்றும் எட்டிவன் ஜபுத்தரை மற்றும் ரமேஷ் ஆகிய அவர்கள் துவங்கி வைப்பார்கள் என்று தெரியப்படுத்துகிறோம்.
11-11 சமநிலையில் முடிந்திருக்கு ஆட்டம். 11க்கு 11. இப்போ ஆர்கியூ பண்ணாதீங்கப்பா, கொடுத்தது கொடுத்ததுதான்.
தம்பி நடுவன்ற ஆர்கியூ பண்ணாங்க. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது. ஆடுங்க, உங்க திறமையை வெளிப்படுத்துங்க, ஆடுங்க.
அவர் தான் இம்மானுவேல். அவர் தான் பேச்சு அடிச்சு பேசுறாரு ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு தெரியுமா? ஆனால் மேலே நின்று மைக் வச்சுட்டு சும்மா நிற்கிறார்.
அடிச்சு பேசுவாங்க இம்மான் அப்படின்னு
அவர் அடிச்சு பேசுன ஒரே ஒரு வார்த்தை பேசுறாரு என்ன தெரியுமா? நடுவரின் தீர்ப்பு இறுதியானது.
சரியான பேச்சுலடா, அதான் மெயினு.
அதானே. ஆனால் அங்கே மேட்ச் ஒன்றுமே ஆர்கியூ எதுவுமே நடக்கவே இல்லை.
அதான் சொல்லிட்டாரு
மேட்ச் நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. சும்மா சொன்னது சொன்னார் நினைக்கிறேன்.
இதுக்கு முன்ன ரெண்டு பாயிண்ட் இருக்கு, அதில் சொல்லியிருக்கலாம்.
அடே அடே பிரவீனு, வீங்குதெல்லாம் தூங்கு, எனக்கு காப்பி எங்கிட்ட தெரியும்.
காலையில
இல்லை அவர் தாங்கள அவர்கிட்ட சொல்லியிருந்தா சொல்லியிருப்பாரு.
பிரியாணி அவரு
அதான் என்னடா பிரவீன் உனக்கு மண்டை கேட்டேன்.
மண்டை மூளை.
அவரு வீட்டுக்கு
தம்பி, அந்த பெண்கள் பக்கம் அந்த பார்ல ஏறி இருக்க பையங்க இங்க வாங்கப்பா.
உங்க அப்பா கேட்டுட்டு இருக்காரு.
கீழ்பக்கம் பெண்கள் சைடுல பார்ல ஏறி உட்கார்ந்துருக்க பையங்க மேக்க வாங்க.
இந்த கபாடி போட்டியானது சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் 14வது வருஷத்தான போட்டியானது, 14வது வருஷத்துக்கான போட்டியானது இந்த கபாடி போட்டி.
பெண்கள் சைடு இருக்க ஆண்கள்லாம் கொஞ்சம் ஓரமா வாங்க, அது பெண்களுக்காண்டி ஒதுக்கப்பட்டிருக்கு. பெண்கள் சைடுல இருக்க ஆண்கள் கொஞ்சம் ஓரமா வாங்க.
இந்த கபாடி போட்டியானது 14 வருஷத்துக்கான கபாடி போட்டியானது அனைவரும் கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பிள்ளைகுளம் நடத்தும் இந்த 14வது மாபெரும் கபடி மின்னாளி போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இல்ல ஏய், மேட்ச் டை ஆயிட்டு, மேட்ச் டை ஆயிட்டுல பேசாத இப்போ.
அனைவரும் கண்டுகளிக்குமாறு.
சிறையா தான் இருக்கும். நல்ல வேளை காலையிலே நல்லா தூங்கியாச்சு. நான் இன்னைக்கு அதான் மேக்கே வரல அவ்வளோவா. எத்தனை மணிக்கு தூங்கிருப்பேன் நினைக்கிறேன்?
என்ன 12
12 மணிக்கு தூங்கி ஒரு மணி வரை தூங்கவே இல்லை. இதையா நினச்சிக்கிட்டே இதே முடிச்சு முடிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஏன் நினச்சிக்கிட்டே
ஆ
எதுவுமே தூங்கினா
சரி, சூப்பராக போட்டு வந்துருக்காங்க. நல்ல ஊருக்கு எனக்கு மறந்துருக்கு. ஏன்னா நல்லா ஒரு ரன்னிங் பார்க்கறது. வேலை காமிச்சாங்க. ஆடே நான் தெரியாம வந்துட்டேன். பேசி பேசி ஃபேனை போட்டு தரேன். கண்ணில் அழுத்தம் தெரிய மாட்டாங்க. காலையில் சூப்பராக விழுவோம். ஹாய் எல்லாரும் போன டீம் போன டீம் இந்த டீம் இல்லை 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 கரெக்டாக ரெடி ஆகிட்டு. சரி, இதான் டீம் தரமான ஒரு
அதான் பயன்படுத்துகிறா.
நிற்பானான்னு தெரில. ஆனால் பண்ண மாட்டானா வீரதான்
ஆட்டம் இப்போ வர்றப்ப அப்படியே இவன்
ஆனால் இங்கே இருப்பான்.
ஒருத்தன்
சைஸ் தான் ஆடுறான். மொதல் அவன் பெரிய
இந்த மாபெரும் கபடி போட்டியை காண வந்திருக்கும் அனைவருக்கும் மாபெரும் மின்னொலி கபடி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
மொதல் விக்கெட் உடஞ்சிட்டாங்களே.
ஓ, இதை அவன் பையன் சொல்ல நினச்சிட்டே இருந்தியோ?
கெவினு சி கெவினு இந்த சொன்ன சொன்ன மாதிரியே பண்ணுறான்.
ம். பரவாயில்ல, ஒன்றும் கரெக்டாக இருக்கும்.
இல்லை, இந்த ரெண்டு பேரும் யாரும் இல்லை, மூணு தான் இவர் காட்டுதாரு. ஆ,
மூணா?
அவர் ஃபஸ்ட்டு மூணு தானே. வாங்க, அப்படியே கையை மட்டும் கிளம்புறது.
2 தான் இருக்கியோ? பயத்துலேயே பயந்து.
4-7 4, 3 பாயிண்ட் லீடிங்கு. கொஞ்சம் போனாலும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த ஒரு போனஸை விட்டுட்டு இல்லை, ஒருத்தர் தொட்டு விட்டுட்டு போனஸை ஒருத்தர் தொட்டு விட்டுட்டு அடுத்த பாயிண்ட். அதான் ஒருத்தர் தொட்டு விட்டுருந்தா உங்களுக்கு அறிவே இல்லை. ஒருத்தர் மூணாக போட்டு
அவனே அவன்
தைரியம் இல்லை, தைரியம் எவ்வளோ தெரியுங்களா?
பாயிண்ட் வருமானு நினச்சிடா. முடி வேற எங்க?
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திய
பேனர் கார்டுலேருந்து ஒரு கேம் வந்துடுறாங்க.
நல்லமரம் அணியினருக்கு சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றிக்காக போராடிய TMR Melapalayam அணியினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து தேவநாயகபுரி அணியினரும் RK Pudupatti அணியினர்.